கர்த்தர் நல்லவர். இந்த மாத வாக்குத்தத்தம் சகரியா ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. வாசிக்க கேட்போம்.
சீயோன் குமாரத்தியே,
கெம்பீரித்து பாடு,
இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம் நடுவில் வந்து வாசம் பண்ணுகிறவர். அதிலோட ஐந்தாம் வசனம் பதினொன்றாம் வசனத்தெல்லாம் நீங்கள் வாசித்தால் அதில் மீண்டும் மீண்டும் நான் நடுவில் வந்து மகிமையாக இருப்பேன், நான் வந்து அதில் வாசமாக இருப்பேன், வாசம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வாசமாகவே இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த வேத பகுதி எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது? சகரியா தீர்க்கதரிசி ஒரு நல்ல ஒரு தீர்க்க தரிசனத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைகளாக இருந்தபோது எழுபது வருஷ அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து அவர்கள் விடுதலையாகி ஆண்டவர் கோரேசின் ஆவியை ஏவ பண்ணினார். அதன் நிமித்தம் தரியு ராஜாவின் காலத்திலையும் நீங்கள் எஸ்ரா தீர்க்கதரிசி எஸ்ராவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். அங்கே கோரேசின் ஆவி ஏவப்பட்டதும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் ஐந்து வசனம் நாற்பத்தி நான்கின் கடைசி மூன்று வசனம், கோரேசின் ஆவி அவன் என் மேய்ப்பன், அவன் அஸ்திபாரப்படு கட்டப்படு என்று சொல்லும்போது அவன் எனக்கு பிரியமானவைகளெல்லாம் செய்வான் என்று என் மேய்ப்பன் என்று கோரேசை பற்றி தீர்க்க தரிசனம் நூற்றம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவனை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறார். அவனை ஆண்டவர் அந்த காலகட்டத்தில் எழுப்புறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனில் அடிமையாக இருந்தபோது மீண்டும் கர்த்தர் எழுப்புறார். அவனை ஏவி விட்டு இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்தை மாற்றி அவர்கள் எருசலேமுக்கு புறப்பட்டு போகிறார்கள் ஆலயத்தை கட்டும்படியாக.
ஏறக்குறைய தொண்ணூற்றி ரெண்டு லட்ச யூதர்கள் சிதறப்பட்டிருந்த போது வெறும் நாற்பதாயிரம் யூதர்கள் மாத்திரமே எருசலேமுக்கு புறப்பட்டார்கள். கொஞ்சம் பேருக்கு எருசலேமுக்கு போக பிடிக்கலை. ஏன்னா பல தலைமுறை நம்ம இங்கேயே செட்டில் ஆயிட்டோமே, இனிமே போய் என்ன செய்ய, இருப்போம் இருப்போம் அடிமையின் தேசத்திலே இருந்துருவோம்னு சொல்லி பாபிலோனில் இருக்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் கொஞ்சம் பேராய் சொற்ப ஜனங்களாய் ஒரு நாற்பதாயிரத்தி நாற்பதாயிரம் சம்திங் பீப்புள் மாத்திரம் தரியு ராஜாவின் அந்த காலத்தில் அந்த கோரேசின் நாட்களில் ஆவி ஏவப்பட்டபடியால் அவன் அனுப்பி அவன் தான் வெண்கல கதவுகளை உடைத்தான், இரும்பு தாழ்பாளை முறித்தான், அந்தரங்கத்தில் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையிலும் பொக்கிஷங்கள். அது யாருன்னா கோரேஸ் தான். ஆண்டவருடைய ஜனங்களுக்காக எருசலேமின் தேவாலயம் கட்டுறதுக்காக ஆலயத்தில் அங்கே எடுத்து கொண்டு போன பனிமுட்டுகள் எல்லாம் பாபிலோனில் சிறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதை எல்லாவற்றையும் உடைத்து தான் பாபிலோன். அதான் இருப்பு தாழ்பாளை முறித்து, இருப்பு ரதம், இருப்பு நுகம் என்றிருக்கல, பாதகத்தின் நுகம், பாவத்தின் நுகம். அது என்னன்னா பாபிலோன். அதைத்தான் உடைச்சி வெண்கல கதவுகளை உடைச்சி இரும்பு தாழ்பாளை முறித்து எதெல்லாம் சிறைப்பட்டு போனதெல்லாம் அதெல்லாம் உடைச்சி கோரேசு ஏவி நான் உங்களுக்கு பொருளை அனுப்புகிறேன், ஆட்களை அனுப்புகிறேன்னு சொல்லி ஆலயத்தை கட்டும்போது தான் சகரியா தீர்க்கதரிசி மூலியமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது தான் இந்த சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம். இதில் யோசுவா என்கிற ஆசாரியனையும் செருபாபேலையும் கர்த்தர் எழுப்பி ஆலயத்தை கட்ட பண்ணுகிறார்கள். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வேத பகுதி, ஆண்டவர் உங்கள் நடுவில் வந்து வாசமாயிருப்பார். மதில் இல்லை, ஆனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அக்கினியாய் மதிலாய், அக்கினி மதிலாய் இருந்து அது நடுவில் வாசமாயிருப்பார். எருசலேமில் மதில் இல்லை, ஆனால் ஆண்டவரே சொல்றாரு, நான் அதுக்கு மதிலாயிருந்து, கர்த்தரே நானே பாதுகாப்பாக இருந்து அதில் நான் வாசமாக இருப்பேன். எருசலேமின் மத்தியில் நான் வாசமாக இருப்பேன். பதினொன்றாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தரை சேர்ந்த ஜனமாவார்கள், நான் உன் நடுவில் வாசமாக இருப்பேன், அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் உன்னை என்னை உன்னிடத்தில் அனுப்பினார் என்று அறிவார். ஆண்டவர் நம் மத்தியில் வந்து வாசம் பண்ணுகிறவர். ஏன் அவர் நடுவில் வந்து வாசம் பண்ணுகிறார்? அவர் ஏன் வந்து என்ன ஆசீர்வாதத்தை எனக்கு தருகிறார்? ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, ப்ரொவிஷன், தேவைகளுக்காக, பீஸ், சமாதானம். ஏன் எனக்கு வந்து அவர் வந்து வாசமாய் பண்ண வேண்டும்? அவர் வந்தால் என் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? பாதுகாப்பை கர்த்தர் தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
ஆமாம், அவர் வந்தா எல்லாவற்றிலும் கர்த்தர் எனக்கு பாதுகாப்பாக இருப்பார். எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்தார். இயேசு நாலாம் சாமத்தில் கடலின் மீது நடந்து வந்து காற்றையும் கடலையும் அதட்டி சீஷர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். அங்கே மாமி, பேதுருவின் மாமி வியாதிப்பட்ட போது இயேசு அவள் வீட்டிற்கு வந்து அவள் கையை பிடித்து ஜுரத்தை சுகப்படுத்தி விடுதலையாக்கி அவளை எழும்ப பண்ணினார். ஆண்டவர் நம்மளை நல்லா பாதுகாக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. ரெண்டாவது வேதம் சொல்லுகிறது ப்ரொவிஷன், தேவைகளை சந்திக்கிறதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம் யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நமக்காக நம் தேவைகளை சந்திக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பாக சீஷர்கள் அவர்கள் அவர்கள் வலையை எடுத்துக்கொண்டு பின்மாற்றம் அடைந்து மீன் பிடிக்க போன போது he got nothing, அவர்கள் ஒன்றையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயேசுவோ அவர்கள் வருகிறதற்கு முன்பாகவே பசியா இருப்பார்கள் என்று சொல்லி கரையிலே அவர்களுக்காக சில மீன்களையும் அப்பத்தையும் ஆயத்தம் படுத்தி வைத்திருந்தார். அவர்களுக்கு அந்த நேர தேவை சாப்பாடு, அதை ஆயத்தப்படுத்தினார். புசித்த உடனே அவர்கள் கண்கள் திறந்தது. பேதுருவை கூப்பிட்டுட்டு போய் வளையவா வலது பக்கம் போடு என்று சொன்னபோது நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் கிடைத்து கர்த்தர் அவன் ஆசீர்வதித்து தேவையை சந்தித்தார். அவர் நமக்கு இந்த மாதம் ஏன் என் நடுவில் வந்து வாசம் பண்ணுவார், எனக்கு என்ன தேவை இருந்தாலும் அவர் சந்திக்க போதுமானவராயிருக்கிறார். மூன்றாவது பீஸ். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பாக எல்லாரும் யூதர்களுக்கு பயந்ததினாலே கதவுகளை பூட்டி பயத்தோடு நடுக்கத்தோடு ஆளுகிறவர்களை குறித்து, அதிகாரத்தில் இருக்கிறவர்களை குறித்து, மனிதர்களை குறித்து சூழ்நிலை நிமித்தம் பயம், இந்த பயத்தை நிமித்தம் சமாதானத்தை இழந்திருந்த போது அவர் நடுவில் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். The blessed, the best blessing என்னன்னு கேட்டா இருக்கிறதுலே உலகத்திலே சமாதானம் தான். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் கர்த்தர் நம்மத்தில் வாசம் பண்ணும்போது பெரிய சமாதானம். ஆமென். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பெரிய சமாதானம். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய சமாதானத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். ஆமென். ஆமா, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னவர் நம்ம கூட இருக்கிறார். அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவை இல்லை. அப்போ எப்போ அவர் வாசம் பண்ணுவார் என்று ஒன்று யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றுல காண்பித்து கொடுத்தேன்.
நான் பிதாவை, நீ என்னை நேசித்தால் நீ பிதாவை நேசிக்கிறதுக்கு தான் சமம். என்னிடத்தில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான் இருக்கு. அவன் க வசனத்தை கை கொண்டா, கற்பனைகளை கை கொண்டா, நாங்கள் அவனிடத்தில் வந்து வாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ அன்பா இருக்க நம்ம இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய அன்பை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு சரீரத்தோடும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவோம். ஏதோ கடமைக்கு ஆராதனை, கடமைக்கு சபை, ஏதோ ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் மாதிரி நம்ம வாழ்கிற வாழ்க்கை இருக்கக்கூடாது. கடமைக்கு வந்தோம், கடமைக்கு போனோம்ல, ஒரு பேஷனோட ஆண்டவரை தொழுது கொள்ளணும், ஆராதிக்கணும். ஆமென் சொல்லுங்க. அப்போதான் ஆண்டவர் சொல்ல, நான் வந்து அப்படின்னு சொல்லாம நாங்கள் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம் என்று போடப்பட்டிருக்கிறார். பரலோகமே இறங்கி வந்துடும். அதுதான் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் அங்கே ஆபிரகாமுக்கு மூன்று புருஷர்கள் வந்தார்கள். எந்த பிரச்சனை போராட்டத்தின் மத்தியில் பரலோகமே அவனுக்காக இறங்கி வந்து வாக்குத்தத்தத்தை அவனுக்கு உறுதி பண்ணியது என்று நாம் வாசித்தோம். அது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு வசனங்களை நாம் பதினெட்டு கூட வாசிக்கலாம், தப்பு இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆமென், வாசிக்கலாம்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
ம்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்.
இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஃபேமிலி, குடும்பமே, என் மவுண்ட் சர்ச் பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு சொல்றார், அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார், நீங்க தீங்கை காணவே மாட்டீர்கள். அல்லேலூயா, ஆமென். கண்டினியூ.
அந்நாளிலே எருசலேமை பார்த்து என்றும் உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும்.
பயப்படாதே, சீயோனை பார்த்து உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
அவர் வல்லமை உள்ளவர்,
அவர் எப்படிப்பட்டவர்? வல்லமை உள்ளவர்.
அவர் ரட்சிப்பார்,
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், கம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பேரில் பத்தொன்பதாம் வசனம்.
இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன்.
ம்
அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன்.
ம் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன். அடுத்த வசனம்.
அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன்.
கூட்டிக் கொண்டு வருவேன், சேர்த்து கொள்ளுவேன்.
உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 ஆமென், ஆமென். அவர் என் நடுவில் இருந்தால் நான் தீங்கை இனி இந்த மாதம் பார்க்கவே மாட்டேன்.
என் நடுவில் இருக்கிறவர் எப்படிப்பட்டவர்? வல்லமை உள்ளவர். சொல்லுங்க, வல்லமை உள்ளவர். ஒவ்வொரு வசனத்திலையும் இன்னொரு இடத்துல இருக்கு, என் நடுவில் வாசம் பண்ண இருக்கிறவர் பரிசுத்தர். கர்த்தர் என் நடுவில் இருக்கிறவர் வந்து எப்படி உள்ளவர்? இல்லை, வல்லமை உள்ளவர், பரிசுத்தர், பெரியவர். அதானே சொன்னேன். என் நடுவில் இருக்கிறவர் என் தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர். ஆமாம். அப்போ இந்த நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். இனி தீங்கை காண மாட்ட, உன் நடுவில் இருக்கிறவர் வல்லமையுள்ளவர். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியிலும் கர்த்தர் சிறந்திருக்கும்படி செய்வார். ஆமென். தானியேல் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனம் இப்படி சொல்கிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் தப்புவிக்க, சொல்லுங்க, வல்லவராயிருக்கிறார்.
வல்லவராயிருக்கிறார்.
ஆமா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? வல்லவராயிருக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்னி சூளையில போட்ட போது, ஆமா, நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்குவதில்லை, ராஜாவாகிய உமக்கு இது தெரிய கடவது அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியம் விசுவாசம் ஆண்டவர் மீது இருந்தபோது, அங்கே நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் தப்புவியாமல் போனாலும் நீ நிறுத்தின இந்த பொற்சிலையை வணங்குவதில்லை என்று சொன்ன உடனே அவர்கள் நடுவில், இல்லை என்ன அருமையான, அவங்க நடுவில் மூணு பேரை போட்டா நாலாவதா ஒருவர் உலாவி கொண்டிருக்கிறார், வாசம் பண்ணுகிறார். நீங்க தண்ணீரை கடக்கும் போதும் அக்னியிலே நடக்கும் போதும் அது உங்களை புரளாது, உங்கள் மீது பற்றாது. ஏன்னா உங்க நடுவில் அவர் வாசமாய் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தாலும் அவர் உங்களுக்கு வல்லமை உள்ளவர். தானியேல் ஆறாம் அதிகாரம் அதனுடைய இருபது இருபத்தி ரெண்டு வசனம் சொல்லுகிறது, தானியேலை சிங்கங்களின் கெபியில போட்ட போது தரியு ராஜாவுக்கு ஒரே வேதனை. ராஜா தரியு காலையிலே வந்து சிங்கத்தின் வாசல்ல, அந்த கெபி வாசல்ல வந்து சொல்றார். ராஜா தானியேல் பார்த்து சொல்றார், தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாராப்பா. ஆமா ராஜா, நான் நீதி கேடு செய்யல, நான் குற்றமற்றவனும் நீதி கேடு செய்ததில்லை, அவர் என்னை தப்புவித்தார். ஆமென். அவர் தப்புவிக்க வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சிங்கங்களின் கை கெபிக்கு அவர் தப்புவிக்க வல்லமை உள்ளவர். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் உங்களிடத்தில் சகல கிருபையையும் பெருக செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரு கிருபையை மாத்திரம் அல்ல, எல்லாவற்றிலும் கிருபை, சகலவித கிருபையையும் அவர் பெருக செய்ய வல்லமை உள்ளவர். சகலவித கிருபை. கிருபை எதுக்கெல்லாம் தேவைன்னு சொல்லுங்களேன் யாராவது. எல்லாத்துக்கும் கிருபை தான். ஞானம் இல்லையா, அதுக்கு கிருபை அவர் தான் தாரார். பயமா இருக்கா, பயப்படாம இருக்கிறதுக்கு அதுக்கும் கிருபை அவர் தான் தாரார். பலவீனமா இருக்கா, என் கிருபை உனக்கு போதுன்றாரு. ரட்சித்தா கிருபைங்கிறார், உயர்த்தினது கிருபைங்கிறார். நிற்கிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். நம்ம நிற்கிறதே நிர்மூலமாகாது இருக்கிறதும் கர்த்தருடைய கிருபை தானே. இல்லை சில ஆளெல்லாம் சில நேரம் பேசுவாங்களே, நான் நான் தான் சம்பாதிச்சேன் அப்படிம்பாங்க, நான் தான் கட்டுனேன் அப்படிம்பாங்க, நான் தான் இந்த இதைய பண்ணேன், இந்த நான் அப்படின்னு அதை உடைக்கிறதுக்கு அவர் எந்த ரேஞ்சுக்கு இறங்கிடுவார்னு அவருக்கு தான் தெரியும். நீ உன் படிப்பில் இல்லை இதெல்லாம் வேண்டாம், உன்னை வந்து மாற்றி நடத்துறதே அவர் தான். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர். சகலவித கிருபையையும் பெருக செய்ய அவர் வல்லமை உள்ளவர். ஆமென் சொல்லுங்க. எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது, அவர் முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படியா? பாதியிலே விட்டு போறவர் இல்லை. நம்ம ஃபேமிலியை, நம்ம பிள்ளைகளை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் சதா காலம் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னவர் முற்று முடிய, ஆமா, பரலோகத்துக்கு கூட்டு போற வரைக்கும். ஆமா, இப்போ ஒரு ரட்சிப்பு இருக்கு. எபேசியர் ரெண்டு அஞ்சுலேருந்து பத்து வசனம் வரைக்கும் ஒரு ரட்சிப்பு இருக்கு. அது விசுவாசத்தை கொண்டு கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதில்லை, தேவனுடைய ஈவு, பெருமை பாராட்டு, இது கிரியினால் உண்டாகாதபடி கிருபையினாலே உண்டாயிருக்கிறது. அது ஒரு ரட்சிப்பு. நீ உன் வீட்டாரும் விசுவாசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆம், யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அறிக்கை பண்ணுறோமோ ரட்சிப்பு, அது பிகினிங். ஆனால் முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முற்றுமுடிய ரட்சிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க, சரீர மீட்பு. லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு பாருங்க. லூக்கா இருபத்தொன்று இருபத்தி மூணு வேதம் சொல்லுகிறது, சரீர மீட்பாகி அவருடைய வருகை நாட்களில
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
ஆ இருபத்தெட்டு இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால்
நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். இந்த கடைசி வரைக்கும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு தேவை.
பாதியில இல்லை, கடைசி வரைக்கும் அவர் வருகை வரும்போது வரைக்கும் அந்த கிருபையை சஸ்டைன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த கிருபையும் நீங்கள் போக்கடிச்சிடாதீங்க. ஆமென் சொல்லுங்க. ஆமாம், எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்திலிருந்து வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாய் இராதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை பெற விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிந்தீர்கள். அவன் கண்ணீரோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். அது எது? கிருபை. என்ன அப்படித்தானே போட்டிருக்குல்ல? பதினாலா, ஒருவரும் கிருபையை போக்கடிக்காதபடிக்கு, ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு, யாரோ ஒரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கு. தேவனுடைய கிருபையை நம்ம இழந்துடவே கூடாது. கிருபையின் திரட்சியை உணராதபடிக்கு செங்கடலின் ஓரத்தில் அவர்கள் கலகம் பண்ணினார்கள் என்று போடப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் கிருபையின் திரட்சியை உணராம, விடுதலையாக்குனது கிருபை, நடத்திட்டு வர்றது கிருபை, பாதுகாக்கிறது கிருபை, போஷிக்கிறது கிருபை, உடுத்தி வைக்கிறது கிருபை, எல்லாமே அவர் கிருபையா இருக்கும்போது இந்த கிருபையை போக்கடிச்சிடாதீங்கப்பா. உம்முடைய அதிசயங்களை உணராமல் உம்முடைய கிருபைகளின் திரட்சியை நினையாமல் போய் சிவந்த சமுத்திரத்தின் ஓரத்தில் கலகம் பண்ணினார்கள்.
அதிசயங்களை
யோனா ரெண்டு எட்டு என்ன சொல்லுகிறது? பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
போக்கடிக்கிறார்.
சகலவித கிருபை அவர்தான் பெருக செய்ய வல்லமை உள்ளவர். கிருபையை போக்கடிச்சிடக்கூடாது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில நாசமாயிருவான். கிருபையின் திரட்சியை உணராம போயிடக்கூடாது. பொய்யான மாயையை பின்பற்றி தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை போக்கடிச்சிடக்கூடாது. அந்த கிருபையை சஸ்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமென்னு சொல்லுங்களேன். ஆமா, எவ்வளோ கிருபை இல்லை, எவ்வளோ இறக்கம் இல்லை. சகலவித கிருபையையும் பெருக செய்ய அவரே வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ரோமர் நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல வல்லவனானா. எதில் அவர் வல்லமை உள்ளவர் தெரியுமா? சகலவித வாக்குத்தத்தம் பண்ணினதையும் நிறைவேற்ற என் ஆண்டவர் மாத்திரம்தான் வல்லமை உள்ளவர். ஆபிரகாமுக்கு கொடுத்ததை, ஈசாக்குக்கு கொடுத்ததை, யாக்கோபுக்கு கொடுத்ததை, முற்பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தின் வாக்குத்தத்தத்தை அவர்தான் நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். இந்த வருஷத்தில் துவக்கத்திலிருந்து இதுவரைக்கும், நீங்கள் ரட்சிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும், ஊழியத்துக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பெற்றெடுத்த நாளிலிருந்து இதுவரைக்கும், நீங்க என்னென்ன காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணி நானோ அந்த வாக்கு தத்தத்தை முற்றுமுடிய ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, நிறைவேற்ற அவரே வல்லமை உள்ளவர். வாக்கு தத்தத்தின் உறுப்பாய்களும் கீழே விழ போகிறதில்லை. அது தாம் காரியத்தை நிறைவேற்றி விட்டு தான் திரும்ப வரும். அவர் பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல.
சொல்லி செய்யாதிருப்பாரோ? கண்டிப்பா செய்வார். ஆமென். ஆண்டவர் சொன்ன அந்த வருஷம் செய்வார், இந்த மாசம் செய்வார். அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் காட். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. யோசேப்பை பத்தின தீர்க்க தரிசனத்தை யாக்கோபு சொல்லும்போது சொல்றாரு, அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தனவாம். இருபத்தஞ்சுல பாருங்க, சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவன் உயர வானத்தில் இருக்க உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களின் கற்பங்களும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் சர்வ வல்லவராயிலே அப்படி ஆயிற்று. ஆமா, யோசேப்புக்குரிய ஆசீர்வாதம். கடைசி ஒரு வார்த்தை சொல்றேன். எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம், எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினாறு பதினேழு பதினெட்டு வசனம்.
அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடா ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார்.
கை கொடாமல் கை கொடுத்து
அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக
தேவ காரியங்களை குறித்து இரக்கம் உண்மையுள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படி.
எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதா இருந்தது.
பதினெட்டாம் வசனத்தை கோடு போட்டுக்கோங்க.
ஆது
ஆதலால்
அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
பாடுபட்டபடினாலே, அல்லேலூயா சொல்லுங்க. அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டபடியால் சோதிக்கப்படுகிற யாவருக்கும் அவர்தான் உதவி செய்யவே வல்லமை உள்ளவர். ஆம், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் சொல்றாரு, யதார்த்தமாக ஒரு வாலிபனுடைய பேச்சு, இயேசு பாடுபட்டார் உண்மைதான், சோதிக்கப்பட்டார் உண்மைதான். அவர் கல்யாணம் முடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் அவருக்கு என்ன பாடுன்னு. அது முடிக்காம போயிட்டார். அவர் எதில் அப்படி எப்படி நமக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டான். முப்பத்தி மூன்று வருஷத்தில் இல்லை, அது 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 அவனுக்கு ஒரு பெரிய பாடாக தெரியுது போல், கல்யாணம் முடிச்சு வீட்டுக்காரியோடு இருக்கிறது, புருஷனோடு இருக்கிறது. ஆனால் உங்களை பார்த்தா நல்லா சிரித்த முகமாக நல்லா இருக்கீங்க. எனக்கு ஏன்டா இவனை கட்டின, ஏன்டா இவனை கட்டினன்ற மாதிரி உட்காரலையே நீங்கள். தோத்திரம். அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டபடியா சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவர் போயிருக்கிறார், எல்லா பாதையின் வழியாக இயேசு போயிருக்கிறார். எல்லாத்துலேயும் இயேசு உதவி செய்வார். கவலைப்படாதீங்க. ஏன்னா என் நடுவில் வாசம் பண்ணுகிறவர் வல்லமை உள்ளவர். இனி நான் எந்த தீங்கையும் பார்க்க மாட்டேன்.
அவர் என்னை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையாய் வைக்க போகிறார். எனக்கு அவர் அக்கினி மதிலா என் நடுவில் வாசம் பண்ண போகிறார். என் வீட்டுக்கு, என் குடும்பத்துக்கு எதை குறித்து கவலைப்படாதீங்க. வாசம் பண்ணுவேன், வாசம் பண்ண வந்து வாசம் பண்ணிட்டாலே போதும். சொல்லுங்க, ப்ரொடெக்ஷன், ப்ரொவிஷன், பீஸ். வியாதியா பிரச்சனையா கலங்காதீங்க, பாதுகாப்பார். சூழ்நிலை பெருசாக கொந்தளிக்குதா, பாதுகாப்பார். தேவையை சந்திப்பார், சமாதானத்தை தருவார். இந்த மாதம் அவர் என் நடுவில் வந்து வாசம் பண்ணுவார். நான் தீங்கு பார்க்கவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். ஏன்னா என் நடுவில் வாசம் பண்ணுகிற ஒரு வல்லமை உள்ளவர். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ராத்திரி வேளையில் உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லுகிறோம். உன் நடுவில் வந்து நான் வாசம் பண்ணுவேன்னு சொன்னீங்கப்பா. எங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர். எங்கள் தேவைகளை சந்திக்க, எங்களை பாதுகாக்க, எங்களை சமாதானம் கொடுக்க நீர் வல்லமை உள்ளவர். உடைய பிள்ளைகளின் குடும்பங்களை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்புகிறேன். தேவ கரம் தொடர்ந்து வழி நடத்தட்டும், கிருபை தாங்கட்டும். எங்களுக்கல்ல கர்த்தாவே, உம்முடைய நாமத்துக்கே மகிமை வர பண்ணுவீரா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே.